இதுக்கு மேல நான் எங்கேயும் ஓரமா போறது?
ஒரு அமைச்சர் இப்படி பேசியதற்கு பிறகு
இல்ல, நீங்க ஃப்ரண்ட்ல போறது எங்க கூட பக்கத்துல கை நீட்டிங்கன்னா போதும்.
என்ன நடவடிக்கை மேற்கொள்ள போகிறார் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஒரு அமைச்சர் மற்றவர்களை புண்படுகின்ற அளவிற்கு, அதுவும் குறிப்பாக பெண்களை மன வேதனை ஆழ்த்தக்கூடிய,
ஆ, ஓகே. தலைவா, கை எடுக்கு தலைவா. நீ கை விட்டுட்டீங்க, கேமரா போகுது எங்கேயோ.
பெண்களை இழிவுபடுத்துகிற வார்த்தை என்பது அவர் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் தொடர்ந்து இதே நிலை நீடித்துக் கொண்டிருக்கிறது.
ஆடியோ ஒயர் பக்கத்தால கொண்டு போப்பா.
ஆகவே இது போன்ற செயல்பாடுகளை கண்டிக்கின்ற வகையிலே தான் tamilnadu முழுவதும் இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு பிறகு என்ன முடிவுகள் மேற்கொள்ள வேண்டுமோ எதிர்க்கட்சி தலைவர், கழக பொதுச் செயலாளர் மேற்கொள்வார்கள்.
மூஞ்சவே வெளியில மூஞ்ச
ஆகவே எங்களை பொறுத்தவரையில் நம்முடைய பகுதியில் இருக்கிற மக்களுக்காக நலன் கருதி புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்ற போது அதற்காக நான்கு கோடி ரூபாய் நிதிகளை ஒதுக்கி ஆய்வுப் பணிகளை மேற்கொள்வதற்காக அரசு அன்றைக்கு நிதியை பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது புத்தக வழியிலே நமக்கு வந்திருக்கிறது. அதே போல நான்கு வழிச்சாலை கோபியிலிருந்து தாராபுரம் செல்லும் சாலை நான்கு வழிச்சாலையாக மாற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்கிறது.
ஆடியோ ஒயர் பக்கத்தால.
போனா
அதே போல சுற்றுலா மையமாக கொடிவேரியை மாற்றுவதற்கு நடவடிக்கை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். அதே போல பண்ணாரியம்மன் கோயிலில் இருக்கின்ற இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலங்கள், சுற்றுப்புறங்களில் இருக்கிற வனத்துறை இடங்கள் தர வேண்டும். லட்சக்கணக்கான மக்கள் இங்கே குறிப்பிட்ட காலத்தில் அந்த அம்மன் திருவிழாவிலே கலந்து கொள்கிற போது அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போது அமைச்சர் அவர்கள் அதை சொல்லி இருக்கிறார்கள். அங்கே இருக்கிற பாலை காய்ச்சி பண்ணாரியம்மனில் இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு அதை வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக மூன்று இடங்களிலே ஒன்று பண்ணாரியம்மன் என்பதை நான் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன். ஆகிய ஒவ்வொரு பணிகளையும் நாங்கள் மக்களுடைய பணிகளாக ஏற்று, அதே போல அந்தியூரை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு பார்க்கின்ற நேரத்தில் இரவு நேரங்களிலே பேருந்துகள் வாகனங்களை இயக்கக்கூடாது என்று தடை செய்யப்பட்ட இயக்கமாக வனவிலங்குகள் இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
டைட்டு போய்க்கணும். ஒயிட் வச்சது ஒன்றும் தேவையில்லை.
அந்த தடையை அகற்றி தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரம் வாகனங்கள் செல்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற நிலை சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஆகிய ஒவ்வொரு பணிகளும் நாங்கள் கூர்ந்து கவனித்து இந்த பணிகளை சீரோடும் சிறப்போடும் சட்டமன்றத்திலே குரல் எழுப்பி வருகிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல சார் இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல பணம் வரலன்னு சொல்லி இவங்க சொல்லியிருந்தாங்க.
நூறு நாள்
இப்ப அது வந்து மத்திய
நூறு நாள் வேலை
சுப்பு கொஞ்சம் பேக்ல.
அரசு வந்து பணம் கொடுக்கல அப்படிங்கிறாங்க. உங்க கூட்டணியில பாஜக தொடர்பா பேசுவீங்களா நீங்க?
இல்ல நூறு நாள் நூறு நாள் வேலை என்பது எப்போதும் இது போன்றுதான். இரண்டு மாதங்கள் மூன்று மாதம்
மனோ சுப்பு உன்னோட தலை.
மூன்று மாதங்கள் வரவில்லை என்ற மக்களுடைய ஆதங்கம் இருக்கிறது. இது போன்ற நிலைகள் ஏற்படுகிற போது அன்றைய ஆட்சி காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த மூன்று மாதத்திற்கான தொகையை அரசே வழங்கி அதற்கு பிறகு மத்திய அரசு வழங்குகிற நிதியை அரசு நிதியை சேர்க்கப்பட்டிருக்கிறது என்ற வரலாறும் இருக்கிறது.
சுப்பு தலை.
அதை இவர்கள் பின்தொடர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.